அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்பகம். Advaita seven நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் மகாளயபக்ஷ பதிவை பார்க்க போகிறோம். மகாளயபக்ஷம் வந்து இன்றைய தினம், அதாவது பதினெட்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று ஆரம்பமாகி ரெண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, அதாவது அன்றைய தினம் மகாலய அமாவாசை அன்றோடு நிறைவடைகின்றது இந்த மகாலயபக்ஷம். இந்த மகாலயபக்ஷம் மொத்தமாக பதினாறு நாட்கள். பக்ஷம் அப்படின்னா அதாவது மாதத்தில் பார்த்திங்கன்னா இரண்டு பக்ஷங்கள் வரும். அதில் வந்து இந்த பக்ஷம் அப்படின்னு பார்த்தா, அதாவது அமாவாசை வரை வருகின்ற அந்த திதிகள் வந்து ஒரு பக்ஷம் அப்படின்னு சொல்லுவாங்க, பதினைந்து நாட்களை. அந்த விதத்தில் இது வந்து மகாலய பக்ஷம், பித்ருக்களுக்காகவே இருக்கக்கூடிய ஒரு நாள். பித்ரு தோஷங்களை போக்கிக் கொள்வதற்கு, முன்னோர்களினுடைய அந்த சாபங்கள் ஏதாவது இருந்தால் அவற்றை போக்கிக் கொள்வதற்கு இந்த நாளை நாம் சரியாக பயன்படுத்தி கொண்டால் நமக்கு பித்ரு தோஷம் என்பது முழுவதுமாக நீங்கி பித்ருக்களினுடைய பரிபூர்ண ஆசீர்வாதம் நமக்கு ஏற்படும். நமக்கு வந்து நிறைய கஷ்டங்கள் வரலாம், உடல்நிலை சரியில்லாமல் போகலாம், வேலை சரிவர கிடைக்காமல் போகலாம், கிடைத்த வேலையில் வருகின்ற வருமானம் நமக்கு சரியாக போதாமல் போகலாம், அல்லது வேலையே கிடைக்காமல் இருக்கலாம், அல்லது எப்பொழுதும் ஒரு மனவேதனை இருந்து கொண்டே இருக்கலாம், நம்முடைய குழந்தைகள் சரியாக வாழ்க்கையில் முன்னேற்றம் இல்லாமல் இருக்கலாம், நல்லபடியாக படித்தும் வேலை இல்லாமல் இருக்கலாம், அல்லது படிப்பே சரியாக வராமலும் பாதியில் அவர்களுடைய படிப்பு வந்து அதாவது நிற்பதாக ஆகிவிடும். திருமணம் ஆகாமல் இருக்கும், திருமணம் ஆனாலும் குழந்தை பிறக்காது, குழந்தை பிறந்தாலும் அந்த குழந்தை ஏதாவது ஒரு குறைபாடோடு பிறக்கும். இப்படி நம்முடைய வாழ்க்கையில், அதாவது குருஹத் ஆசிரம தர்மம் அப்படின்னு சொல்லுவாங்க, அதில் வந்து நாம் எத்தனையோ கஷ்டங்களை அனுபவிக்கின்றோம் அப்படின்னு சொன்னால் இது எல்லாமே வந்து நமக்கு இதனால் தான் வந்தது, அதனால் தான் இந்த பிரச்சனை வந்தது அப்படின்னு ஒவ்வொரு பிரச்சனையும் நமக்கு சொல்லாது. ஏதோ ஒன்றை வந்து நாம் பண்ணியிருப்போம், அல்லது நம்முடைய முன்னோர்கள் பண்ணியிருப்பாங்க, அல்லது நாம் முன் ஜென்மத்தில் பண்ணியிருப்போம். இப்படியாக எல்லாத்தினுடைய தொடர்ச்சி தான் இந்த ஜென்மத்தில் நாம் படுகின்ற சுகங்களாகட்டும் அல்லது கஷ்டங்களாகட்டும், இது எல்லாமே முன் ஜென்மத்தினுடைய தொடர்ச்சி தான். இப்படி இருக்கும்போது எதனால் நமக்கு இது வந்தது அப்படின்னு நமக்கு தெரியாது. அப்படி இருக்கும்போது தெய்வ வழிபாடு காலங்களில் அந்த தெய்வத்தை சரியான விதத்தில் வழிபாடு செய்வது, இந்த மாதிரி பித்ருபக்ஷ நாட்களில் பித்ருக்களை சரியான விதத்தில் நாம் வந்து அதாவது பூஜைகள் இவற்றை வந்து அனுசரிப்பது, அவர்களுக்கு தர்ப்பணாதி காரியங்களை செய்வது, இப்படியெல்லாம் நாம் தொடர்ந்து செய்து கொண்டே வரும்போது அது எந்த கர்மாவாக இருந்தாலும் அது வந்து குறைய ஆரம்பிக்கும். அப்படி குறைந்தால் நமக்கு வந்து எல்லாமே நல்லதுதான் நடக்கும்.
அப்படி இருக்கும்போது இந்த பதினாறு நாட்களையும் நாம் சரியாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். இதை தொடர்ந்து வருகின்ற ஒன்பது நாட்கள் நவராத்திரி அப்படின்னு சொல்லுவோம். இது வந்து முப்பெரும் தேவிகளுக்கே உகந்தனான ஒரு நவராத்திரி அது. அப்போ வந்து அம்பிகைகளை நாம் வந்து பூஜை பண்ணணும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஆடி மாதம், ஆடி மாதத்தில் நமக்கு அதாவது தட்சணாயன புண்ணிய காலம். அதில் ஆடி மாதம் முழுவதும் நாம் வந்து சக்தி தேவதைகளை வழிபாடு செய்தோம். ஆவணி மாதம் மகாலட்சுமி தாயாரை வழிபாடு செய்தோம். அதை தொடர்ந்து புரட்டாசி மாதம். இந்த புரட்டாசி மாதத்தில் இரண்டு பட்சங்கள், ஒரு பட்சத்தில் பித்ருபக்ஷங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்த பட்சம் வந்து நமக்கு நவராத்திரி கிட்டத்தட்ட பத்து நாட்கள் விஜயதசமி வரை வரும். இந்த மாதிரி புரட்டாசி முடிந்த உடனே நமக்கு ஐப்பசி வரும். ஐப்பசியில் வளர்பிறையில் மகாலட்சுமி தாயாரினுடைய வழிபாடு வரும். ஐப்பசியை முடித்தால் அடுத்து வந்து கார்த்திகை. கார்த்திகையில் பார்த்திங்கன்னா ஐயப்ப சுவாமிக்கு, ஈஸ்வரருக்கு, மகாலட்சுமிக்கு இவங்களுக்கு வந்து ரொம்ப அந்த மாதம் வந்து ஒரு உத்தமமான மாதமாக அவர்களுக்கு பூஜைகள் எல்லாம் நடைபெறும். இப்படியாக இந்த ஒரு அதாவது இந்த ஆறு மாதத்துக்கு அதாவது உத்தராயண புண்ணிய காலம், தட்சிணாயன புண்ணிய காலம் அப்படின்னு சொல்லுவோம். அதில் பார்த்திங்கன்னா இந்த தட்சிணாயன புண்ணிய காலத்தில் முதல் மாதம் சக்தி தேவதை, இரண்டாவது மாதம் லக்ஷ்மி தேவி, மூணாவது மாதம் பெருமாளுக்கு உகந்த புரட்டாசி மாதம், அதில் பித்ருபக்ஷங்கள் சக்தி தேவதைகளுக்கு உகந்தது. அடுத்து பார்த்திங்கன்னு சொன்னாக்கா ஐப்பசி மாதம் மகாலட்சுமி தாயாருக்கு, கார்த்திகையில் ஈஸ்வரருக்கு, இப்படி பெருமாளுக்கு, மகாலட்சுமி தாயாருக்கு, ஈஸ்வரருக்கு, அம்பாளுக்கு, பித்ரு தேவதைகளுக்கு, சக்தி தேவதைகளுக்கு, இப்படி எல்லாருக்குமே இந்த பக்ஷம் அப்படின்றது, அதாவது இந்த புண்ணிய காலம், அதாவது தட்சிணாயனம் புண்ணிய காலம் அப்படின்றது ஏற்புடையதாக இருக்கும். இந்த காலத்தை நாம் சரியாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். இந்த பித்ருபக்ஷங்களில் யார் யாருக்கெல்லாம் தர்ப்பணங்கள் கொடுக்கலாம், இது வந்து ஒரு பெரிய சப்ஜெக்டு. நாம் வந்து இதை பற்றி தொடர்ந்து வீடியோக்களில் பார்க்கலாம். ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான சந்தேகங்கள் இருக்கும். அதையெல்லாம் போக்கும் பொருட்டு உங்களுக்கு வந்து தொடர்ந்து வீடியோக்கள் வந்து கொண்டே இருக்கும். இப்போ நாம் இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த பதினைந்து நாட்களும் தொடர்ந்து பித்ருக்களினுடைய வழிபாடுகளை செய்ய வேண்டும். பித்ருக்கள் படம் இருந்தால் அவற்றை துடைத்து மஞ்சள் குங்குமம் வைத்து, தினம்தோறும் பூக்கள் அவர்களுக்கு வைத்து, தினந்தோறும் காகத்திற்கு சாதம் வைத்து, தினம்தோறும் பித்ரு வழிபாடுகளை நாம் தொடர்ந்து இந்த பதினாறு நாட்களும் செய்தோம் அப்படின்னா நமக்கு பித்ரு தோஷம் என்பது நீங்கும். நாம் சமைக்கின்ற உணவில் வெங்காயம், பூண்டு, அசைவம் இவற்றை தவிர்த்து உங்களுடைய முன்னோர்கள், உங்களுடைய தாய் தந்தையர்கள் எந்த திதியில் இறந்தார்களோ அந்த திதி அன்று நீங்கள் அவர்களுக்கு வந்து தவசம், அதாவது திதி அப்படின்னு சொல்லுவாங்க. ஸ்ரார்த்தம், ஸ்ரத்தையாக செய்வதுதான் ஸ்ரார்த்தம் அப்படின்னு சொல்லுவாங்க. அவற்றை வந்து நிர்வகிப்பது அல்லது நீர்நிலைகள் நதி ஓரங்களில் சென்று அங்கு வந்து அவர்களுக்கு திதி தருவது, இந்த மாதிரி செய்யலாம். இதெல்லாம் முடியாதவர்கள் அந்த, அதாவது உங்களுடைய தாய் தந்தையர்கள் இறந்த அந்த தினத்தில் அவர்களுக்கு வந்து நீங்கள் சாந்தி கொடுக்கும் பொருட்டு எள்ளும் தண்ணீரும் விட்டு அதை வந்து மந்திரபூர்வமாகத்தான் அந்த எள்ளும் தண்ணீரும் நீங்கள் விடும்போது அவர்களுக்கு அது சேரும். அந்த மாதிரி செய்து வாழைக்காய், அடுத்து வந்து அரிசி, பருப்பு இதெல்லாம் வந்து ஒரு பிராமணருக்கு தானமாக கொடுத்து ஒரு நான்கு பேருக்கு அன்னதானத்தை அந்த திதியில் செய்யும்போது அவர்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும். அவர்கள் இறந்த திதியன்று அவர்கள் வந்து எதிர்பார்ப்பார்களாம், என்னுடைய பிள்ளை எனக்கு வந்து எள்ளும் தண்ணீரும் தருவான் அப்படின்னு. ஒருவேளை தரலை அப்படின்னா அது அவர்களுக்கு கஷ்டமாகும். அந்த கஷ்டம் நமக்கு ஏதோ ஒரு விதத்தில் கஷ்டமாக வந்து சேரும். அதனால் இந்த நாட்களில் அவர்களுக்கு நீங்கள் தர்ப்பணத்தை தருவது மிகவும் சிறந்தது. தினம்தோறும் இதெல்லாம் முடியாதுங்க அப்படின்னாலும் தினம்தோறும் காகத்திற்கு உணவையாவது தருவது, யாராவது ஒருவருக்கு தினம்தோறும் இந்த பதினைந்து நாட்களும் ரொம்ப பசியால் வாடுகின்றவர்களுக்கு சாப்பாடு அல்லது டிஃபன் அல்லது தண்ணீர் அவர்களுக்கு தினம்தோறும் நீங்கள் வாங்கி தந்தால் கூட பித்ருதோஷம் என்பது சீக்கிரமாக நிவர்த்தி ஆகும். இதை தொடர்ந்து பல பதிவுகள் வரும். அந்த பதிவுகளில் மற்ற விஷயங்களை பார்க்கலாம். நன்றி, வணக்கம். மகா பெரியவா சரணம்.